திருவண்ணாமலையின் மகிமை. இது கலியுகம். எனவே இதற்கு உரிய முறையில் செயல்பட்டு தெய்வ அருளை பெற பெரியோர்கள் வழிகாட்டி உள்ளனர். ஏனெனில் கலியுகத்தில் மனிதனை மிதித்து மனிதன் முன்னேறும் யுகம். மற்றவரை பற்றி கவலை இல்லை, தான் நன்றாக இருந்தால் போதும், என் குடும்பம் நன்றாக இருந்தால் போதும் என்னும் மாய உலகில் மனிதன் சிக்கித் தவிக்கும் வினோத யுகம். பணம் ஒன்றே பிரதானம், மற்றதெல்லாம் சாதாரணம் என்ற நிலைக்கு மனிதன் வந்துவிட்ட யுகம். வேகம் வேகம், எதிலும் வேகம், உண்ண வேகம், முன்னேற வேகம், போட்டி பொறாமை என தனியொரு மனிதனின் மனம் போட்டி பொறாமை சுயநலம் என சுருங்கிக் கொண்டே வருகிறது. மனதை தூய்மைப்படுத்த அழுக்காக்கி கொண்டே வருகிறது. தியானம், யோகம், ஆழ்மனம், மூச்சு பயிற்சி என நேரத்தை செலவிட, பொறுமையை கடைபிடிக்க எந்த ஒருவரும் தயாராக இருக்கவில்லை. ஆசை இருக்கிறது, கலியுக யதார்த்தம், வாழ்க்கை நிலை இடம் தருவதில்லையே. இதற்குத்தான் இதைத்தான் நம் பெரியோர்கள் முன்கூட்டியே யூகித்து கிருதாயுகம், திரேதாயுகம், துலாபர யுகம், கலியுகம் என யுகங்கள் 4. கிருதாயுகத்தில் இறைவனை தியானிப்பதன் மூலமும், திரேதாயுகத்தில் பலவிதமான யாகங்களை செய்வதன் மூலமும், துலாபார யுகத்தில் புண்ணிய கர்மாக்கள் செய்வதன் மூலமும் மக்கள் இறைவன் அருளை பெற்றனர். நடமாடும் எந்திரங்களாக மனிதர்கள் வாழ்க்கை நடத்தும் இந்த விஞ்ஞான காலத்தில் இவையெல்லாம் சாத்தியப்படுமா? எனவே இக்கலியுகத்திற்கு எல்லோரும் ஏற்ற வகையில் இறைவனுடைய திருநாமத்தை உச்சரிப்பதே போதும் என்பதே தர்ம சாஸ்திரங்கள் காட்டும் வழி. இறைவனுடைய திருநாமமே மந்திரம். அதை வெறும் வாயளவில் உச்சரித்தால் போதாது. குறையாத நம்பிக்கையும் ஆழ்ந்த பக்தியும் கொண்டு ஒழுக்கமும் கொண்டு இறைவன் திருநாமத்தை உச்சரித்தால் அது நிச்சயமான பலன் தரும். திருவண்ணாமலையாருக்கு அரோகரா. திருவண்ணாமலையின் ரகசியங்கள். இந்த மலையிலிருந்து பல்வேறு சிவத்தலங்களுக்கு ரகசிய பாதைகள் செல்கின்றன. சூட்சம உலகில் உலவக்கூடியவர்கள் மட்டுமே இப்பாதைகளை பயன்படுத்த முடியும். பசிப்பினியை போக்கக்கூடிய கனி தரும் விருட்சம் இந்த மலையில் உள்ளது. மிக பெரும் கனியையும் மிக பரந்த இலைகளையும் கொண்டது. மேல் நாட்டவர் திருவண்ணாமலையை உள்ளே நடமாட்டங்களை கொண்ட மலை என்றும் கூறியிருப்பது இங்கு நினைத்து பார்க்கத்தக்கது. எண்ணிலா சித்தர்களும் ஞானிகளும் தபோதனர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் செம்பொன்மயமான சிவஜோதியில் ஐக்கியமாக தவம் இருப்பதும் இந்த மலையில்தான். இந்த மலையில்தான் பிரம்மயாகம் நடக்கிறது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எந்த குருவும் தன் சீடர்களுக்கு பிரம்ம உபதேசம் செய்ய மாட்டார்கள். உலக சேமத்திற்காக உலகை அழிவிலிருந்து பாதுகாக்க பலவித ஹோமங்களை இந்த மலையில் இருக்கும் மகான்கள் நடத்தி உலகை காக்கின்றனர்.
தெய்வீக அரசு இந்த மலையில் செயல்படுகிறது என்றும் சொல்லலாம். தெய்வீக இசை இடையறாது ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அதற்கேற்ப தாண்டவமாடும் தேவ நாட்டியமும் இடைவிடாது நடந்து கொண்டே இருக்கிறது. தெய்வீக இசையும் தாண்டவமும் நின்று போனால் உலகம் அழியும், பிரளயம் ஏற்படும், அது ஊழி கூத்தாக அமையும். மலையின் உள்ளே தினசரி பூஜை நடைபெறுகிறது. தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் நல்ல ஆத்மாக்களும் புண்ணியம் செய்தவர்களும் நல்ல மனமுடையவர்களும் தத்தமக்குரிய காலங்களில் தெய்வீக தரிசனம் கண்டு வணங்குகின்றனர். மலையில் சூட்சம ரூபத்துடன் வசித்து வருபவர்களுக்கு நித்திய கடமைகள் உண்டு. அவர்கள் தெய்வீக கடமைகளுடன் மலைவளமும் அருவமாக செய்து கொண்டிருக்கின்றனர். மலையிலிருந்து எப்போதும் ஒரு ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறது. அது செம்பொன்னிறமான ஒளிக்கற்றைகள். மலையின் அதிர்வலைகள் மகத்தானது. மலையின் ஒவ்வொரு பூஜை வேளைக்கும் சங்கொலி கேட்டுக்கொண்டே இருக்கும். கோவிலில் அண்ணாமலையாருக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. அந்த அர்ச்சனை வில்வத்தின் சூட்சும ரூபம் மலையாகிய அண்ணாமலையார் முன் குவிந்திருக்கிறது. கோவிலில் சுவாமி முன் காட்டப்படும் நைவேத்தியத்திலிருந்து கற்கள் கூட மலையாக அண்ணாமலையாரிடம் போய் சேர்க்கின்றன. மலையில் வெள்ளியை நிகர்த்த மீன்களும் தங்கம் போன்ற மீன்களும் உலவும் தடாகங்கள் உள்ளன. இவற்றில் பனியின் வெண்மையை தோற்கடிக்கும் வெள்ளி ஒளியுடைய நீர் நிரம்பியுள்ளது. இதன் பிரகாசம் கண்களை கூச வைக்கும். ருசியில் சிறந்த நீர் சுனைகளும் தெய்வீக சக்தி கொண்ட மூலிகை வாசம் பொருந்திய சலசலக்கும் அருவிகளும் உள்ளன. இதுபோல ஏராளமான ரகசியங்கள் மலையில் உள்ளன. சாதாரணமாக இறைவன் பெயரால் ஊர் பெயர் அமையும். ஆனால் இங்கு ஒரு மலையின் பெயரால் ஊர் விளங்குகிறது. ஈசனின் பெயர் கூட மலையின் பெயரால் அண்ணாமலை, அருணாச்சலேஸ்வரர் என்றுதான் வழங்கப்படுகிறது. இறைவனுக்கு உருவம் கிடையாது. லிங்கத்திற்கு சொரூபம் உண்டா? மலைக்கு உருவம் உண்டா? கிடையாது. அதனால்தான் இறைவனை லிங்கமாகவும் மலையாகவும் கற்பித்தனர். பாமர மக்களுக்கு பிடித்து கொள்ள ஒரு ஊன்றுகோல் வேண்டுமே. இறைவனை சிலர் ஜோதி சொரூபமாகவும் வணங்குவர். அந்த ஜோதி சொரூபம் இங்கே உள்ளது. ஆக இத்தலத்தில் இறைவன் லிங்கமாகவும் மலையாகவும் ஜோதியாகவும் காட்சியளிக்கின்றார். இந்த மூன்று உருவங்களுக்கும் புராண கதைகள் உண்டு. பல தலங்களை காட்டிலும் இத்தலம் மேன்மையானதற்கு காரணம் இந்த மூன்று அஸ்வதைகளும் இத்தலத்தில் நிகழ்ந்ததால் தான். இத்தலத்தை பற்றி பெருமை பேசும் புராணங்களுக்கு கணக்கு கிடையாது. பல புனித ஸ்தலங்களுக்கு மத்தியில் இத்தலம் ரத்னம் போல் ஜொலிக்கின்றது. ஒரு கொடியின் வேரில் நீர் வார்த்தால் அது எங்கும் பரவி அக்கொடியை மலரச் செய்கிறது. அதுபோல அருணாச்சலேஸ்வரருக்கு பூஜை முதலியன செய்தால் பெருத்த பயனளிக்கும் என்றெல்லாம் இதன் சிறப்பை மார்க்கண்டேய முனிவருக்கு நந்திதேவர் உரைத்தார். விஞ்ஞான ரீதியாக பார்த்தாலும் இதைவிட புராதனமான மலை இல்லை என்பது விளங்குகிறது. இந்தியாவின் வடக்கே கோட்டை மதில் போல் வியாபித்தும் உயர்ந்தும் விளங்குகின்ற இமயமலை கூட காலத்தால் பிந்தியது.
மிக பழைய காலத்தில் இது கடலில் மூழ்கி இருந்தது. இப்பொழுதும் இங்கு சில நீர் தேக்கங்களில் இருக்கும் ஜந்துக்கள் கடலில் மூழ்கி இருந்தது. இப்பொழுதும் இங்கு சில நீர் தேக்கங்களில் இருக்கும் ஜந்துக்கள் கடலில் வாழ்பவனாய் உள்ளன. நிலநடுக்கம் போன்ற இயற்கை கோளாறுகளால் கடல் மலையாகியது. இது பிற்கால சம்பவமே. திருவண்ணாமலையின் கதை வேறு. உலகிலேயே புராணதமான மலை இது. அண்ணாமலை நமது பூமியின் மத்திய பாகம் என புராணங்கள் வர்ணிக்கின்றன. புவியை 5 பிரிவுகளாக வகுத்தனர். மண்தலம் காஞ்சி, ஆகாயத்தலம் சிதம்பரம், வாயுஸ்தலம் காளத்தி, நீர்த்தலம் திருவானைக்காவல் திருச்சி அருகே உள்ளது, நெருப்புத்தலம் அண்ணாமலை என்று பிரித்தார்கள். உண்மையிலேயே விஞ்ஞான ரீதியாக நெருப்பு கோளம் குளிர்ந்து மலையாகியது. இதைத்தான் புராணங்கள் ரசமான கதைகளாம் என்று வர்ணிக்கின்றன. அருண் பிளஸ் அசலம் அருணாச்சலம். அருணம் என்றால் சிவப்பு, அசலம் என்றால் மலை, அதாவது செம்மலை என்று அர்த்தம். தீவினைகளை நீக்கி நலம் தரும் மலை இது. திரு அண்ணாமலையானது எண்கோண அமைப்பில் காணப்படுகிறது. 8 திசைகளிலும் 8 லிங்கங்கள் காணப்படுகின்றன. மலையின் சுற்றளவு 8 மைல். 8 திசைகளிலும் 8 லிங்கங்கள் உள்ளது. அபூர்வ ஒற்றுமை. மலை சுற்றும் வழியின் 8 திசைகளிலும் இருக்கும் நந்திகள் மலையை பார்த்த வண்ணம் உள்ளன. லிங்கத்தை பார்த்து அமர்ந்திருப்பதுதானே நந்தியின் அமைப்பு முறை. அப்படி கவனித்தால் மலையே லிங்கம் என்பது நிரூபணமாகின்றது. நம் உடலுக்கு 9 வாசல்கள், அண்ணாமலையார் கோவிலிலும் 9 கோபுரங்கள். அதுபோல திருவண்ணாமலைக்குள் நுழையலாம். எந்த சாலை வழியாக வந்தாலும் எதிர் நின்று அழைப்பது அண்ணாமலையார்தான். எண் கோலத்தில் அண்ணாமலை அமைந்துள்ளதால் 8 திசைகளிலும் 8 வித அமைப்புகளில் தெரியும். மலையே லிங்கமாக இருப்பதால் தீப திருவிழா நாளை தவிர மற்ற நாட்களில் மலை மீது எவரும் செல்ல மாட்டார்கள். மலையாகவே இறைவன் எழுந்தருளிவிட்டதால் மிகப்பெரிய அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்விக்கவும் பூமாலை சூட்டவும் வில்வம் போட்டு அர்ச்சிக்கவும் மனிதர்களாலும் முடியாது, தேவர்களாலும் முடியாது. எனவே எல்லோரும் வழிபட வசதியாக எளிமையாக மலையின் அடிவாரத்தில் சிறிய அளவில் சுயம்பு லிங்கமாக சிவபெருமான் தோன்றி அருளினார். அதுவே இன்றைய அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவில். இதன் தொடர்ச்சி நாளை தொடரும்.